தமிழக அரசின் பட்ஜெட்டை தேமுதிக வரவேற்பதாகவும் மாநில உரிமைகளுக்காக திமுகவுடன் இணைந்து குரல் கொடுப்போம் என்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தேமுதிகவின் கூட்டணி மாற்றத்துக்கு தயாராகிறதா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன். ராஜ்யசபா சீட் தொடர்பாக அதிமுகவுடன் ஏற்பட்ட கசப்பு காரணமாக தேமுதிகவின் கூட்டணி நிலைப்பாடு மாறுகிறதா? விவரம் என்ன?
வணக்கம் எழில். வரக்கூடிய ஜூலை மாதம் பார்த்தோமேனால் தமிழகத்திலிருந்து 6 ராஜ்யசபா எம்பிக்கள் சீட்டானது காலியாக இருக்கிறது. இதில் அஇஅதிமுக கூட்டணியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அங்கம் வகித்த தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா சீட் என கொடுக்கப்பட்டிருந்ததாக பிரேமலதா அவர்கள் கூறி வந்திருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியாக பார்த்தோமேனால் சேலத்தில் பத்திரிகையாளரை சந்திக்கும் பொழுது யார் யாரோ சொல்வதற்கெல்லாம் நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும், இது குறித்தெல்லாம் இப்பொழுது முடிவெடுக்க முடியாது என பார்த்தோமேனால் தெளிவாக கூறிவிட்டார். இந்த நிலையில் தேமுதிக தற்பொழுது அஇஅதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறதா என்பது குறித்த கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது நாங்கள் அந்த கூட்டணியில் தான் தொடர்கிறோமா என்பது குறித்து இப்பொழுது எதுவும் சொல்ல முடியாது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலின் பொழுது இது குறித்து பேசிக்கொள்ளலாம் என்றும் அவர் தெளிவாக கூறியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழக பட்ஜெட்டையும் அதே போன்று தமிழக அரசின் தொடர்ந்து பாராட்டக்கூடிய வகையில் பேசியிருப்பது மீண்டும் ஒரு பேசுபொருளை கிளப்பியிருக்கிறது. பழனியில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாடு அரசின் பட்ஜெட்டை வரவேற்பதாக தற்பொழுது அவர் அறிவித்திருக்கிறார். அதே போன்று தொகுதி மறுவரை குறித்த மத்திய அரசு கொண்டு வந்தால் அதை தமிழக அரசுடன் இணைந்து எதிர்ப்போம் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஒருவேளை திமுக கூட்டணி ஏற்கனவே பலமாக இருக்கிறது, 10 கட்சிகளுக்கு மேல் அந்த கூட்டணியில் அங்கம் வகித்து வரக்கூடிய நிலையில் தேமுதிகவிற்கு திமுக கூட்டணியில் அங்கம் வகிப்பதற்கான அந்த வாய்ப்பு என்பது வழங்கப்படுமா? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிடுவதற்கான அந்த வாய்ப்பு என்பது இருக்குமா என்பது குறித்து விவரம் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. ஆனாலுமே கூட அஇஅதிமுக கூட்டணியில் தற்பொழுது வரை பாமகவோ அல்லது தேமுதிகவோ உள்ளிட்ட எந்த ஒரு கட்சிகளுமே இல்லை. அஇஅதிமுக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணிகளை கட்டமைப்பதற்கான அந்த நேரம் இருக்கிறது. இன்னும் அவர்கள் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கவில்லை. அவர்கள் பாஜக அல்லது தவெக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி குறித்து பேசி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது தேமுதிகவை அஇஅதிமுக கூட்டணியில் இணைத்து கொள்ள ஆர்வம் காட்டவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய வாக்கு சதவீதம் என்பது கடந்த தேர்தலின் பொழுதே பார்த்தோமேனால் 2% கீழ் குறைந்து விட்டிருக்கக்கூடிய நிலையில் தேமுதிகவை சேர்ப்பதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. இந்த நிலையில் ஒருவேளை திமுக கூட்டணியில் இணைந்தால் ராஜ்யசபா சீட் தருவதற்கு ஒப்புதல் தந்தால் நாங்கள் இணைவதற்கு யோசிப்போம் என்றும் பிரேமலதா தற்பொழுது பேசி வருவதாக உட்கட்சி விவகாரங்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. தேமுதிகவும் கூட்டணி குறித்து ஒரு இறுதி முடிவை தற்பொழுது வரை எடுக்கவில்லை. ஒருவேளை ராஜ்யசபா சீட் எந்த கட்சி தருகிறதோ அவர்களுடன் இணைந்து தேர்தலை சந்திப்பதற்கு தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் ஆயத்தமாகி வருகிறார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விஜய பிரபாகரன் அவர்கள் பார்த்தோமேனால் ஒரு சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். அவருக்கு எப்படியாவது ராஜ்யசபா சீட் பெற்றுத்தர வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சித்து வரக்கூடிய நிலையில் ஒருவேளை திமுக அந்த சீட்டுகளை தந்தால் அவர் கூட்டணியில் இணைவது குறித்து பரிசீலிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், தற்போது எ.வ.வேலு தரப்பிலிருந்து தேமுதிகவிடம் பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் உண்மை நிலவரம் என்ன சிவராமன்?
அதாவது கூட்டணி குறித்து பேசுவதற்காக தற்பொழுது எ.வ.வேலு அவர்கள் பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தற்பொழுது கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் வழங்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்து அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தேமுதிகவின் ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தசாரதி, அதே போன்று சேலம் இளங்கோவன் உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகளுடன் அவர் பேசியிருப்பதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. அஇஅதிமுக கூட்டணி பார்த்தோமெனால் தற்பொழுது நிலையானதாக இல்லை. அங்கு பல்வேறு உட்கட்சி பூசல்கள் நிலவி வரக்கூடிய நிலையில் நீங்கள் திமுகவிற்கு வந்துவிடுங்கள் என்றும் அவர் தெரிவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்பொழுது தமிழக பட்ஜெட்டை ஆதரித்து பேசியிருக்கிறார். அதே போன்று மெட்ரோ ரயில் கட்டுமானம், பெண்களுக்கான அந்த முன்னேற்றம், அதே போன்று விவசாயிகளை வெளிநாடு அழைத்து செல்வது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்களையும் தமிழ்நாடு பட்ஜெட்டில் அவர் ஆதரித்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாது மாநில உரிமைகளுக்காக தமிழ்நாடு அரசுடன் இணைந்து பார்த்தோம்னால் மத்திய அரசை எதிர்ப்போம் என்றும் அவர் பேசியிருப்பது கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை திமுக அவர்கள் தரக்கூடிய அந்த ஒப்பந்தப்படி வந்தால் தேமுதிக கூட்டணி மாறுவதற்கும் தயாராக இருப்பதாகவே இது போன்ற அவர் பேசியிருப்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.